பாவலர் நா.முத்துக்குமார் அவர்களின் அணிலாடும் மூன்றில் பகுதி 4. தம்பி. தன் முயற்சியில் சற்றும் மனம் தளராத விக்ரமாதித்தன் என நினைத்து என் தோளில் தொற்றிக்கொண்ட வேதாளம் கட்டளையிட்டது. என் கேள்விகளை கவனமாக கேட்டு யோசித்து தெளிவாக பதில் சொல். தவறாகச் சொன்னால் உன் தலை சுக்குநூறாகச் சிதறிவிடும். நான் பதில் சொல்ல ஆயத்தமானேன். தம்பி என்று சொன்னவுடன் உன் மனதில் உடனே வரும் பிம்பம் என்ன? நான் வளர்ந்த தொப்புள் கொடியின் இன்னொரு பூ, என் உதிரத்தின் பங்காளி. வேறொருவன் நானாலும் என் மாறொருவன். நான் உண்ட மிச்சப்பாலின் ருசி அறிந்தவன், ஆதலால் என் பசி அறிந்தவன். என் நாணயத்தின் இன்னொரு பக்கம், துக்கத்தில் என்னைத் தாங்கும் தூண், சக ஊன். முதல் முதலில் உன் தம்பியை பார்த்த தருணம் ஞாபகம் உள்ளதா? கலங்கலாக நினைவில் உள்ளது. மருத்துவமனையிலிருந்து அம்மாவை அழைத்து வந்தார்கள். அறையெங்கும் மருந்து வாசனை. கட்டிலில் ஒரு பழைய சேலையை சுற்றி கொண்டு அம்மாவுக்கு பக்கத்தில் சினுங்கிக் கொண்டிருந்தான். முகமெங்கும் ரோஜாப்பூ போல ரோஸ் கலரில் இருந்தது. ஆங்காங்கே கொசுக்கள் கடித்து அநியாயத்துக்கு சிவந்திருந்தான். அப்போது உன் மனதில் என்ன உணர்வு தோன்றியது? அவனை கருவுற்ற நாளிலிருந்து என் அம்மா கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு அந்நியமாகி போனாள். முன்பு போல் அம்மாவின் மடியில் சாய்ந்து கதை கேட்கும் தருணங்கள் குறைந்து கொண்டே வந்தன. அம்மாவின் அருகில் சென்றால் வெளியே போய் விளையாடும்படி யாராவது விரட்டிக்கொண்டே இருந்தார்கள். சாலையில் கண்டெடுத்த பறவை இறகின் ஆச்சரியம், கல்தடுக்கி நகம் கிழித்த வழி, பெருமாள் கோயில் யானை வீதி வழியாக பாகனுடன் கடந்து சென்றது என எதையுமே அம்மாவிடம் பகிர்ந்து கொள்ள முடியவில்லை. ஆகவே அவன் பிறந்தபோது முதலில் அவன் மீது கோபம் கோபமாக வந்தது. தம்பி என்பவன் எனக்கும் அம்மாவுக்குமான இடைவெளியை கையில் ஏந்தி கொண்டு வந்தவன் என்ற எண்ணம் அப்போது மேலோங்கி இருந்தது. அருகில் சென்றால் பிஞ்சு கண்களை சுமிட்டி என்னை பார்த்து சிரிப்பான். காற்றில் கை நீட்டி தொட எத்தனிப்பான். ஒரு நாள் யாரும் அறியாமல் அந்த கையை பிடித்து லேசாக கிள்ளினேன். அதிர்ந்து அழுதவன் என் பக்கமாக திரும்பி தன்னிடம் இருந்த ஒரே ஆயுதத்தை பயன்படுத்தினான். என் சட்டையெங்கும் நனைந்தது. தம்பி தோழனாவதற்கு முந்தைய கணங்கள் எப்படி இருந்தன? எல்லா அண்ணன் தம்பியைப் போலவும் நாங்களும் சண்டை போட்டுக்கொண்டும் சமாதானமாகிக் கொண்டும் வளர்ந்தோம். ஆட்காட்டி விரலையும் நடுவிரலையும் ஒன்று சேர்த்து வளையமாக்கி காயா பழமா கேட்காத நாட்கள் இல்லை. எனக்கு பிடித்த குழித்தட்டு, நான் உறங்கும் பூ போட்ட தலையணை, பூமிப்பந்தை மையமாக்கி ஒற்றை காலில் சுற்றும் பூம்போட்ட பம்பரம், மரபெஞ்சின் காலை உடைத்து செதுக்கிச் செய்த கிரிக்கெட் மட்டை, சைக்கிள் டியூபில் செய்த பந்து என என் பிரியங்களின் மேல் அவன் பார்வை படுகின்ற போதெல்லாம் சண்டை கொழுந்துவிட்டு எரியும். ஆயினும் அவனை நான் அடித்ததை விட என்னை அவன் அடித்ததே அதிகம். தைரியத்தில் அவன் தேர்ந்தவன். எல்லா தம்பிகளும் அண்ணன்களை விட முன் கோபிகளாகவும் தைரியசாலிகளாகவும் இருப்பதன் காரணங்கள் அறிவாயா?
அண்ணனின் நிழலில் வளர்வதை எந்த தம்பியும் விரும்புவது இல்லை. அண்ணனின் சின்னதாகி போன பழைய சட்டைகளை அணிய நேரும் போதெல்லாம் தம்பியும் சின்னதாகி போகிறான். உங்க அண்ணன் சட்டை தானே இது? போன வருஷம் ஏப்ரல் ஃபூலுக்கு வாழைத்தார கலந்து நான் அடிச்ச இங்கு கரை அப்படியே இருக்குவாரு என்று அண்ணனின் நண்பர்கள் வழியில் நிறுத்தி விசாரிக்கையில் சின்னதான தம்பியின் உருவம் புள்ளியாகி தேய்கிறது. ஆங்காங்கே குட்டி போடாமல் ஏமாற்றிய மயிலிறகுடன் அட்டை கிழிந்து மவுண்ட்பேட்டன் பிரபு என்பதை அடித்து மவுண்ட்பேட்டன் அடிமை என எழுதப்பட்ட அண்ணனின் பழைய வரலாற்று புத்தகத்திலிருந்து தன் வரலாற்றை கற்றுக்கொள்ள எந்த தம்பியும் விரும்புவது இல்லை. நேருவின் முகத்தில் மீசையும் காந்தியின் நெற்றியில் நாமமும் வரையப்பட்ட அந்த புத்தகங்கள் தம்பியின் கற்பனைக்கு இடம் கொடாமல் அவனை பெருத்த சவாலின் முன் நிறுத்தி விடுகின்றன. அண்ணனின் சாயல் வாழ்க்கை முழுக்க முழுக்க துரத்திக் கொண்டே இருப்பதன் வழி தம்பியாக இருந்து பார்த்தால் தான் தெரியும். ஆகவே தம்பிகள் முன்கோபத்திடமும் அதன் விளைவான முரட்டுத்தனத்திடமும் தங்களை ஒப்படைக்கிறார்கள். உன் தம்பி என்று உன் தம்பியை நீ உணர்ந்த நிமிடம் எது? கோடை விடுமுறையில் ஒரு நாள் நண்பனின் வீட்டில் கேரம்போர்டு விளையாடிவிட்டு வந்து கொண்டிருக்கிறேன். தெருமுனையில் என் தம்பியை நாலைந்து பெரிய பையன்கள் சுற்றி வளைத்து சண்டை பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்கே இருந்து எனக்கு ஆவேசம் வந்தது என்பதை நான் அறியேன். ஒரு மரக்கிளையை ஒடித்து அந்த கம்பால் அவர்களை துவைத்து எடுத்து விட்டேன். அலறியபடி ஓடிவிட்டார்கள். அண்ணா என தேம்பி அழுதபடி தம்பி என் கைகளை பிடித்து கொண்டான். இருவரும் எதுவும் பேசாமல் மௌனமாக வீட்டுக்கு வந்தோம். அந்த மௌனத்துக்கு பெயர் பாசம் என்று அப்போது எங்களுக்கு தெரியாது. தம்பி தோழனானது எப்போது? அவரவர் கனவுகளுடன் வளர்ந்தோம். வயது என்னும் புகைவண்டி பால்யத்தின் தண்டவாளங்களை கடந்து எங்களை வாலிபத்துக்குள் அழைத்துச் சென்றது. வேலையும் தேடலும் எங்களை வேறு வேறு திசையில் நிறுத்தின. என் திருமணத்துக்கு பிறகு ஒரு நாள், அண்ணா உன்கிட்ட பேசணும் என்றான். என்ன என்றேன். நான் ஒரு பொண்ணை காதலிக்கிறேன், நீ தான் வீட்டுல சொல்லணும் என்றான். அண்ணன்கள் அப்பாவாகும் தருணத்தை அன்று உணர்ந்தேன். மதுரைக்கு பக்கத்தில் அழகர் கோயிலில் அவன் திருமணம் ஒரு சில உறவினர்கள் நண்பர்கள் முன்னிலையில் எளிமையாக நடந்தது. எப்படியெல்லாம் நடக்க வேண்டிய திருமணம் என்று மனசு கிடந்து அடித்துக் கொண்டிருந்தது. தாலி கட்டிய பிறகு காலில் விழுகிறார்கள். பதறியபடி நல்லா இருங்க என்று தம்பியை தொட்டு எழுப்புகிறேன். நீண்ட வருடங்களுக்கு பிறகு என் தம்பியை தொடுகிறேன். என் தம்பிய பத்திரமா பாத்துக்கமா என்று அந்த பெண்ணிடம் சொல்ல வேண்டும் போல் இருந்தது. ஏன் இந்த கண்கள் எதற்கெடுத்தாலும் கலங்குகின்றன? கோயில் மண்டபத்தில் அன்று 3 திருமணங்கள் நடந்தன. வெவ்வேறு திசைகளில் வெவ்வேறு பந்திகள். பேருக்கு கை நனைத்துவிட்டு சிறு குன்றின் மரவெளியில் நடந்தேன். அந்த மரவெளிகள் என் கால்களை பால்ய காலத்துக்குள் கூட்டிச் சென்றன. திரும்பி வரும்போது தம்பி ஏதோ சொல்லிக் கொண்டிருந்தான். அந்த பெண் வெட்கத்துடன் சிரித்துக் கொண்டிருந்தது. திருமணத்துக்கு பிறகு அண்ணன் தம்பி உறவின் நிலை என்ன?
எந்த திசையில் வீசினாலும் காற்றின் ஈரம் காற்றில் இருப்பதைப் போல பிரிந்தாலும் சேர்ந்திருப்பதுதானே சகோதரத்துவம். நான் வாழும் இதே நகரத்தின் இன்னொரு மூலையில் எனக்காக இன்னொரு இதயம் துடித்துக் கொண்டிருக்கிறது. இவ்விடமும் அப்படியே. மீண்டும் கேட்கிறேன், தம்பி என்றவுடன் உன் மனதில் உடனே வரும் பிம்பம் என்ன? கூறியது கூறலுக்கு மன்னிக்கவும். நான் வளர்ந்த தொப்புள் கொடியின் இன்னொரு பூ, என் உதிரத்தின் பங்காளி. வேறொருவன் நானாலும் என் மாறொருவன். நான் உண்ட மிச்சப்பாலின் ருசி அறிந்தவன், ஆதலால் என் பசி அறிந்தவன். என் நாணயத்தின் இன்னொரு பக்கம், துக்கத்தில் என்னைத் தாங்கும் தூண், சக ஊன். என் பதில்களில் திருப்தி அடைந்த வேதாளம், தம்பி உடையவன் படைக்கு அஞ்சான் என்றபடி மீண்டும் முருங்கை மரத்தை நோக்கி பறந்தது. தொடர்ந்து பதிவுகளை கேட்க என்னை பின்தொடர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த பதிவில் இணையும் வரை நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நான் குறிஞ்சி கொற்றவன்.